ஹாய், நேத்து ஒரு ஃபார்மட்ல நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸை எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். அதே ஃபார்மட்ல அதே formula வச்சு இன்னைக்கு நெகட்டிவ் சென்டென்ஸை எப்படி மேக் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம ஃபர்ஸ்டே தெரியும், ஒரு சென்டென்ஸ் இருக்கு, இதை நெகட்டிவா இப்ப மாத்த போறோம். ஓகேவா? இரவு பத்து மணி வரை கடை திறக்காது அப்படின்னு நெகட்டிவா சொல்றாங்க. திறக்காது அப்படின்னால நெகட்டிவ் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம மேக் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அந்த formula என்ன இருக்கும்? யார் யார் அப்படின்னு கேட்கும்போது இந்த சென்டென்ஸ்ல யாரை பத்தி எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா கடை. அப்போ யார் அப்படின்னா கடை அப்படின்னு அர்த்தம். The store. என்ன செய்தார் அப்படின்னு கேட்போமா? இப்ப என்ன செய்தது அப்படின்னு இங்க கேட்கலாம். என்ன செய்தது அப்படின்னு சொல்லும் போது இங்க மெயினா என்ன சொல்றாங்க? திறக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்ன செய்தது அப்படின்னா திறக்காது அப்படின்னு. திறக்காது அப்படின்னா நெகட்டிவா, திறக்கிறதுக்கு ஓப்பன் அப்படின்னு இங்கிலீஷ்ல. திறக்காது அப்படின்னு சொல்லும் போது நெகட்டிவா சொல்லணும், not open அப்படின்னு. இங்க the store அப்படின்னா it. It வந்தா நம்ம என்ன நெகட்டிவா போடுவோம்? Does not. He she it வந்தாலே நம்ம டஸ் not போடலாமா? The store does not open. புரிஞ்சதா? இங்க the store அப்படின்னு இருக்கனால டஸ் not open அப்படின்னு போடுறோம். என்ன செய்தது அப்படின்னா திறக்காதுன்னு எழுதியாச்சு. யாருக்கு யாரை அப்படின்னா இங்க எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட் என்ன எதை எப்படி. என்ன அப்படின்னாலும் எதை, எதைன்னு சொல்லும் போது கடை தான் வரும். என்ன ஓபன் பண்ண மாட்டாங்கன்னா கடையை ஓபன் பண்ண மாட்டாங்க. எதை ஓபன் பண்ண மாட்டாங்கன்னா கடையை தான் ஓபன் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த கடைங்கிற வேர்டு வந்து நம்ம ஃபர்ஸ்டே யாருங்கிறதுல எழுதிட்டனால இப்ப மறுபடியும் ரிப்பீட்டடா இங்க எழுத தேவையில்லை, அந்த இதை விட்டுருங்க. என்ன எதை எப்படி அப்படின்ற கொஸ்டினை விட்டுறலாம். நெக்ஸ்ட் எப்போது எங்கே அப்படின்னு கேட்போமா? எங்கே அப்படின்னாலும் இல்லை, எப்போது அப்படின்னா இரவு பத்து மணி வரை திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா? இரவு பத்து மணி வரை, வரை அப்படின்னா டில், அன்டில் அப்படின்னு சொல்லலாமா? அப்போ அன்டில் இரவு பத்து மணி அப்படின்னா ten P M, until ten P M. Next word பார்க்கலாமா? அவர்கள் பயணம் செய்ய விரும்புவதில்லை. இதுவும் ஒரு negative sentence தான். இப்போ இதுல யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டா அவர்கள், அதை பத்தி தான் பேசுறாங்க. சோ they, என்ன செய்தார் அப்படின்னா விரும்புவதில்லை அப்படின்னு நெகட்டிவா சொல்றாங்களா? விரும்புவதில்லை, விரும்புறது அப்படின்னா லைக், விரும்புவதில்லை அப்படின்னா not like அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல தே அவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப நம்ம என்ன வேர்டு யூஸ் பண்ணணும்? Auxiliary verb do not. They வந்தா டூ not like. நம்மளுக்கு தெரியும் தே வந்தா டூ not, ஐ வந்தா do not, we do not, he she it வந்தா மட்டும்தான் he does not, she does not, it does not வரும். I, we, they, you இதெல்லாம் வந்தா டூ தான் வரும். They do not like போட்டாச்சு. யாருக்கு யாரை அப்படின்னா இங்க வந்து அவர்கள்ங்கிற வேர்டு வந்துருச்சு, அதாவது கொஸ்டினை விட்டுருங்க. நெக்ஸ்ட் யாருக்கு யாரை விட்ட பிறகு என்ன இருக்கு? என்ன, எதை, எப்படி. என்ன விரும்புவதில்லை அப்படின்னா பயணம் செய்ய விரும்புவதில்லை. எதை விரும்புவதில்லை? பயணம் செய்ய விரும்புவதில்லை. இப்போ பயணம் செய்ய அப்படின்னு இருக்கு. பயணம் செய்யறது அப்படின்னா travel. So they do not like to travel. Third one, அவளுக்கு திகில் படங்கள் பிடிக்காது. பிடிக்காது அப்படின்னு நெகட்டிவா சொல்றாங்க. யார் அப்படின்னா அவளுக்கு. ஸோ she. என்ன செய்தால் அப்படின்னா பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்களா? பிடிக்காது அப்படின்னா லைக், பிடிக்கிறதுனா லைக், பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது did not like இல்லைன்னா டஸ் not like எது வேணா போடலாம். இங்க சீன் வந்திருக்கனால டஸ் not like அப்படின்னு போடணும். He she he she it இதெல்லாம் வந்தா டஸ் not use பண்ணணும். ஏன் இங்க டஸ் not போடுறோம், ஏன் did not போடக்கூடாதா? She did not போடலாமே அப்படின்னு சொல்லலாம். She did not like அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ்ல தான் சொல்லணும். She does not like அப்படின்றத ப்ரெசன்ட்ல தான் சொல்லணும். அவளுக்கு திகில் படங்கள் பிடிக்காது அப்படின்னு ப்ரெசன்ட்ல சொல்றதுனால she does not like அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இரவு பத்து மணி வரை கடை திறக்காது, அதுவும் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். So the does not use பண்றோம். இங்க அவர்கள் பயணம் செய்ய விரும்புவதில்லை அப்படின்னு ப்ரெசன்ட்ல தான் சொல்றாங்க. தேக்கு டூ not தான் வரும், சிக்கு டஸ் not வரும். நீங்க I, we, you, தே இது எல்லாம் வந்தா டூ not use பண்ணணும். She, he, she, it இதெல்லாம் வந்தா டஸ் not use பண்ணணும். நம்ம ஏற்கனவே போன வீடியோலயே பார்த்தோம், ப்ரெசன்ட்ல டூவும் டஸ்ஸும் தான் யூஸ் பண்ணணும். இது நெகட்டிவ் சென்டென்ஸ்னால டூ டஸ் யூஸ் பண்றோம். கொஸ்டினா மேக் பண்ணும்போது டஸ்ஸுங்கிற வேர்டு முன்னாடி வந்துடும், டூங்கிற வேர்டு முன்னாடி வந்துடும். இது வந்து பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, ஸோ did use பண்ணல. She does not like.
என்ன செய்தால் அப்படின்னா டஸ் not like போட்டாச்சு. யாருக்கு யாரை அப்படின்னாலும் அவளுக்கு அப்படின்னு தான் வரும். அதனால அவளுக்குங்கிறத சீங்கிற முன்னாடியே போட்டாச்சு, அது மறுபடியும் போட தேவையில்லை. என்ன எதை அப்படின்னா என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். திகில் படங்கள் அப்படின்னா என்ன வரும்? திகில் படங்கள் அப்படின்னா horror movies. She does not like horror movies. Okay, இது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ் தான். ஸோ டூவும் டஸ்ஸும் யூஸ் பண்றோம். இந்த சென்டென்ஸை நல்லா பாருங்க. நான் பல்கலைக்கழகத்திற்கு திரும்புவதில்லை. ஸோ ஏற்கனவே ஒரு டைம் போயிட்டாங்க, திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு ஆக்ஷன், ஒரு டைம்ல ரெண்டு ஆக்ஷன் நடக்கும்போது அது பாஸ்ட் பர்ஃபெக்ட். அதாவது நான் வந்தேன், நீ இல்ல, நான் ஏற்கனவே வந்துட்டேன், திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு past perfect tense. Two action, ஒரு ஆக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஆக்ஷன் நடந்திருக்கும். ஸோ இது பாஸ்ட் பர்ஃபெக்ட். நான் யார் அப்படின்னா நான், அப்போ ஐ. திரும்புவதில்லை அப்படின்னா ரிட்டர்னா, திரும்புறதுக்கு ரிட்டர்ன், திரும்புவதில்லைன்னு சொல்லும் போது not return. இது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால ஹேட் யூஸ் பண்ணணும். ஹேட் not returned, இது வந்து ஃபார்ம் we த்ரீல இருக்கணும். ஸோ ரிட்டர்ன்ட். பல்கலைக்கழகத்திற்கு யார், யாருக்கு யாரே அப்படின்னு கேட்கும்போது ஆன்சர் இல்ல. என்ன எதை எப்படின்னு கேட்கும்போது ஆன்சர் இல்ல. எங்கே அப்படின்னா பல்கலைக்கழகத்திற்கு. இக்கு அப்படின்னு சொல்லும் போது டு. பல்கலைக்கழகம் அப்படின்னா university. I had not return to university. Fifth one, நான் அவரை சந்திக்க மாட்டேன். சந்திக்க மாட்டேன், இனிமே நான் அவரை சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது. ஸோ இது ஃபியூச்சர் டென்ஸ். யார் அப்படின்னா ஐ. ஃபியூச்சர்னால will not use பண்ணணும். சந்திக்கிறது அப்படின்னா மீட் அப்படின்னு தெரியும். ஸோ இதுல சந்திக்க மாட்டேன்னு சொல்றது தான் நமக்கு என்ன செய்தார் அப்படின்னா சந்திக்க மாட்டேன்னு சொல்றாரு. யார் அப்படின்னா நான், என்ன செய்தார் அப்படின்னா சந்திக்க மாட்டேன் அப்படின்னா will not meet. யாருக்கு யாரை அப்படின்னு கொஸ்டின் கேட்கும்போது அவரை, யாரை அப்படின்னா அவரை அப்படின்னு கேக்குது. ஆன்சர் வருது அவரை அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஹிம்.
I will not meet him. நான் அவரை சந்திக்க மாட்டேன். நீங்கள் புகைப்பிடிக்கவே இல்லை. சொல் வழக்கு வேற, பேச்சு வழக்கு. அதாவது பேசும்போது நம்ம இதே மாதிரி சொல்ல மாட்டோம், நீங்கள் புகைப்பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்ல மாட்டோம். எழுதும் போது நீங்கள் புகைப்பிடிக்கவில்லை அப்படின்னு எழுதுறோம். ஆனா சொல்லும் போது நீங்க புகைப்பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோமா? அந்த இடத்துல வே அப்படின்னு இருக்கு பாருங்க, அதுதான் கண்டினியூஸ். அதாவது பிரசன்ட்ல பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ். சில பேருக்கு இது குழப்பம், ஏன்னா இந்த சென்டென்ஸ் அந்த மாதிரி நீங்கள் புகைப்பிடிக்கவில்லை அப்படின்னு சாதாரணமா ஒரு எழுது எழுத்து வழக்குல இதை எழுதிட்டாங்க. இதுக்கு நம்ம வந்து சொல்லி பார்க்கணும், நான் நீங்கள் புகைப்பிடிக்கவே இல்லை. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, நான் வந்துகிட்டே இருக்கேன் அப்படி சொல்லுவோம்ல, அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் தானே. வந்துகிட்டே இருக்கேன், ரெண்டு நாளா நான் வந்துகிட்டே இருக்கேன் அப்படி சொல்றோம்ல, அதே மாதிரி இந்த ஏ செஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்ல பேசணும். நீங்கள் புகைப்பிடிக்கவே இல்லை, சோ அதை தான் இது மீன் பண்ணுது, நீங்கள் புகைப்பிடிக்கவில்லை. இந்த இடத்துல நீங்கள் யூ யார் அப்படின்னா யூ, என்ன செய்தார் அப்படின்னா புகைப்பிடிக்கவில்லை. அப்பனா நம்ம வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்ல சொல்லும்போது ஹாவ், இங்க யூ இருக்கனால have been அப்படின்னு வரும். அப்ப have not been, you இருக்கனால ஹாவ் போடுறோம், நெகட்டிவ்னால நாட் போட்டு பீன் போடுறோம். ஏன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்ல நம்ம have been தானே யூஸ் பண்ணுவோம். நாட் எதுக்கு இருந்ததுன்னா நெகட்டிவா சொல்றதுனால not use பண்ணியிருக்கோம். You have not been கண்டினியூஸ்னால ING, அதாவது என்ன செய்தார் அப்படின்னு சொல்லும்போது புகைப்பிடிக்கவில்லைன்னு சொல்றோம்ல, you have not been smoking, புகைப்பிடிக்கவில்லை. உங்களுக்கான ஹோம்ஒர்க், அவனுக்கு டேபிள் டென்னிஸ் விளையாட பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சாதாரணமா சொல்ற சென்டென்ஸ் தான். ஈஸியா இதை நீங்க என்ன டென்ஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அவனுக்கு டேபிள் டென்னிஸ் விளையாட பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சென்டென்ஸை எழுத்து வழக்குல பார்க்காம பேச்சு வழக்குல மாத்தி என்ன டென்ஸ்னு கண்டுபிடிங்க. இந்த இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.